ரகசியங்களை நாம் பாதுகாத்தோம்னு சொன்னால் நமது ரகசியங்களை அல்லாஹ் மறுமையில் பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லக்கூடியவனாக இருக்கான். இது ஒரு ஹதீஸ் புகாரியில் பதிவு செய்யப்படுது. இவன் முஸ்லீம் அல்ல, இவன் முஸ்லீம் அல்ல, இவன் முஸ்லீம் அல்ல என்று 3 முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம். உடனே தோழர்கள் எல்லாம் கேட்டாங்களாம், அல்லாஹ்வின் தூதரே யாரை குறிப்பிடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், எவரை கண்டு அண்டை வீட்டார் அஞ்சுகிறாரோ அவன் முஸ்லீம் அல்ல அப்படின்னு சொல்லி சொன்னதாக ஹதீஸில் பதிவு செய்யப்படுறாங்க. புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கு. ஒரு முறை சஹாபாக்கள் அனைவரும் என்ன செஞ்சாங்களாம், பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒழு செஞ்சும் போது அவங்க தாடியிலேருந்து வழியக்கூடிய அந்த தண்ணீரை என்ன செஞ்சாங்களாம், அவங்க கரங்களால் ஏந்தி அதை வந்து அவங்களுடைய மேனியில் தடவி கொள்ளக்கூடியவங்களாக இருந்தாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்களாம், ஏன் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது சஹாபாக்கெல்லாம் சொன்னாங்களாம், உங்கள் மீது நாங்கள் கொண்ட அன்பின் காரணமாக தான் யா ரசூலல்லாஹ் இப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். அப்போ பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்களாம், எவர் இறைவனையும் இறை தூதரையும் இறைவனும் இறை தூதரும் தன்னை நேசிக்க வேண்டும் அப்படின்னு விரும்புகிறாரோ அவர் என்ன செய்யட்டும், அவர் பேசினால் உண்மையே பேசட்டும், கொடுத்த அமானிதத்தை பாதுகாக்கட்டும், அண்டை வீட்டாரிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இது மாதிரி நம்ம வந்து இதை சொல்லிட்டு சொல்கிறாங்களா, இது மாதிரி வந்து நான் ஒழு செஞ்ச என் மேலேருந்து தாடியிலேருந்து வழியக்கூடிய அந்த தண்ணீரை எடுத்து இப்படியெல்லாம் செய்யாதீங்க, உங்கள் கரங்களால் உங்கள் மேனியெல்லாம் தடவி கொள்ளாதீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இஸ்லாத்தில் கிடையாது. உண்மையிலே நீங்கள் என் மீது அன்பு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, உண்மையே பேசுங்க, அமானிதத்தை காப்பாற்றுங்க, அண்டை வீட்டாரை நல்ல முறையில் கண்ணியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்களாம். அடுத்ததாக வந்து அண்டை வீட்டார் அப்படின்னு சொல்கிறது நம்ம இரு பக்கமும் இருக்கக்கூடியவங்க மட்டும்தானா அப்படின்னு சொன்னால் இன்னும் நிறைய கேட்டகரியை வந்து அண்டை வீட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க யாரெல்லாம் அப்படின்னு சொன்னால் நம்ம தெருவில் இருக்கக்கூடிய 40 வீடுகளுமே நம்ம தெருவில் ஒரு 40 வீடு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த 40 வீடுமே அண்டை வீட்டாருடைய லிஸ்ட்டில் தான் அவங்களும் சேர்க்கப்படுவாங்க. அதே மாதிரி நம்மளோட சேர்ந்து படிக்கிறவங்க, நம்மோட பயணம் செய்கிறவங்க, அதே மாதிரி பஸ்ஸில், ட்ரெயினில், விமானத்தில் நம்ம பக்கத்தில் உட்காந்து பயணம் செய்யக்கூடியவங்களும் நம்ம அண்டை வீட்டாராக கருதப்படுவாங்க. நம்மோட.